கடந்த ஒரு பதினஞ்சு ஆண்டுகளாக நான் ஒரு தனியார் பள்ளியில் ஓவிய ஆசிரியராக இருக்கேன். ஓவிய ஆசிரியராக ஆகிறதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு நகை தொழிலாளி. நான் வந்து ஒரு பொற்கொள்ளர். என்னுடைய சொந்த ஊர் வந்து அவனியாபுரம் தான். நான் வந்து சின்ன வயதுலேருந்தே எனக்கு ஓவியத்து மேலே ரொம்ப ஈடுபாடு. அதனால் கிடைக்கிற நேரத்தில் சிலேட்டில், பென்சிலில், பேப்பரில் இந்த மாதிரி நிறையா டிராயிங் பண்ணிகிட்டே இருந்தேன். நான் கடந்த ஒரு பதினஞ்சு ஆண்டுகளாக ஓவிய ஆசிரியராக இருக்கேன். ஓவியத்தின் மேல் இருக்கிற ஈடுபாட்டினால நான் ஓவிய ஆசிரியராக வந்து நான் தனியார் பள்ளியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து தபால் த தபால் தபால் அட்டையில், இந்திய தபால் அட்டையில் வந்து யார் இப்போ முந்தி மாதிரி யார் உபயோகப்படுத்துறதில்ல. அது ஒரு விழிப்புணர்வு, மக்கள் வந்து அதை உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தபால் அட்டையில் ஒரு அறுபத்தி நாலு தபால் அட்டையில் அறுபத்தி நாலு சிவனுடைய திருவிளையாடல் திருவிளையாடலை நான் வந்து ஓவியமாக தீட்டியிருக்கேன். கலர் பென்சில் பெயிண்டிங் அந்த மாதிரி நான் வந்து பண்ணியிருக்கேன். இது வந்து மக்களுக்கும், இது வந்து வளரும் இளம் ஓவியர்களுக்கும் இது வந்து ஒரு உத்வேகமாக ஒரு ஒரு முன்மாதிரியாக இருக்குன்னு நினைக்கிறேன். மக்களும் வந்து முந்த முன்னாடி மாதிரி இந்திய தபால் அட்டைகளை யூஸ் பண்ணணும், தபால் துறையும் வந்து நம்ம வந்து உபயோகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அப்புறம் வந்து பென்சில் ஓவியம், மற்ற ஓவியங்கள் வந்து அக்ரலிக் பெயிண்டிங், ஆயில் பெயிண்டிங், எல்லா ஓவியங்கள் நான் பண்ணிட்டு இருக்கேன். ரங்கோலி ஓவியமும் செய்வேன். ஒருத்தரை வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்த மாதிரி நான் வந்து பென்சில் ஓவியமாக நான் வரைஞ்சிருவேன். இந்த மாதிரி ஈவெண்ட் மாதிரியும் நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் கல்யாண வீடுகள், அப்புறம் அந்த பிறந்தநாள் பார்ட்டிகள், அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு என்னை கூப்பிடுவாங்க, அந்த மாதிரி நான் பண்ணிட்டு இருக்கேன். அது போக ரங்கோலி ஓவியம் அந்த மாதிரி நான் பண்ணிட்டு இருக்கேன். கேரிகேச்சர், கேலி சித்திரம் அதுவும் நான் பண்ணிட்டு இருக்கேன். பத்திரிகைகளுக்கு வரைகிறது அதுவும் பண்ணிட்டு இருக்கேன். அதாவது வந்து இந்த போர்ட்ரேட்டு, கப்புள்ஸ் போர்ட்ரேட்டு, திருமண புகைப்படங்கள், பொண்ணு மாப்பிள்ளை போட்டு வரைகிறதுக்கு எப்படி ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆகும், அதை நான் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் ஒரு பா பார்த்த உடனே ஒரு கேரிகேச்சராக பண்ணுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும், அதை நான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். நிறையா பென்சில் ஓவியங்கள், முந்தி மீனாட்சி அம்மன் கோயிலெல்லாம் போய் நிறையா ஓவியங்கள், சிலைகளை பார்த்து நிறையா வரைஞ்சிருக்கேன். எனக்கு ஒரு அனாட்டமி ஸ்ட்ரக்சர் இது கிடைக்குங்கிறனால ஸ்பாட்லேயே போய் அந்த ஸ்பாட்டில் பண்ணியிருக்கேன். இப்போ கடந்த ஒரு பதினஞ்சு ஆண்டுகளாக ரொம்ப கெடுபிடினால இப்போ வரைகிறதில்ல. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு ஓவியங்கள் நான் வந்து பென்சில் ஓவியமாக போனேன்னா அன்றைக்கி ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் நான் வரைஞ்சி அதை மாதிரி பண்ணியிருக்கேன். நிறையா அது வந்து நிறையா எனக்கு புது அனுபவங்கள், நிறையா நண்பர்கள், இந்த மாதிரி ஓவிய நண்பர்கள்லாம் எனக்கு கிடைச்சாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி அனுமதிக்கிறது இல்லை. அது கோயில் நிர்வாகம் கொஞ்சம் அனுமதிச்சா நல்லதுன்னு நினைக்கிறேன். நன்றி.
ஒரு ஒரு படம் வரையறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
அதான் ஒரு பென்சில் ஓவியம் ஒரு சிலையை வரைகிறதுக்கு எப்படி ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும் நல்லா பண்ணுறதுன்னா அந்த மாதிரி பண்ணுறீங்க. சில நேரத்தில் முந்தி இப்போதான் கேமரா எதுவும் கொண்டு போகக்கூடாதுல்ல, அதனால் இப்போ பண்ணுறதில்ல, இப்போ அனுமதிக்கிறதும் இல்லை, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம்.
தபால் அட்டையில வந்து திருவிளையாடல் வரையணும்னு சொல்லி எனக்கு ஒரு ரொம்ப நாளாக வந்து அந்த சுவாமி சன்னதிக்குள்ளே போகும்போது எனக்கு வந்து நிறையா பார்க்க பார்க்க நமக்கு வந்து இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு தோணுச்சு. பெரிய சைஸாக பண்ணுறதை விட விழிப்புணர்வாக இருக்கணுமே, தபால் அட்டையில வரைஞ்சா என்ன அப்படின்னு தபால் அட்டையில வரையணும்னு சொல்லி முத போய் அந்த கதைகளை ஃபுல்லாக நல்லா படித்தேன். அறுபத்தி நாலு திருவிளையாடல் கதைகளை படித்தேன். அப்புறம் கோயில்கள், நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலில் போய் அந்த சுவாமி சன்னதியில் இருக்கிற சுற்று வட்டாரம் இருக்கிற இருக்கிற எல்லா சிலைகளையும் பார்த்தேன். அறுபத்தி நாலுமே இல்லை, ஒரு சிலது பண்ணியிருக்காங்க. அந்த சுதை பொம்மைகளை பார்த்துட்டு நான் ஒரு ரெஃபர் பண்ணிட்டு நானும் கொஞ்சம் சில கற்பனைகளை சேர்த்து கதைகளுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து படித்தேன். ஒரு பள்ளி வேலை நேரம் போக மாலை நேரத்தில் ஒரு மினிமம் ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு படம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆறு டு ஒம்பது அந்த மாதிரி நான் நேரத்தில் நான் வரைஞ்சேன்.